டீ குடிப்பது என்பது எங்களோட வாழ்க்கையில் அன்றாடம் ஒன்றாக மாறிவிட்டது. டீ குடிக்காவிடில் அன்றைய பொழுதே விடியாது என்று சொல்பவர்களும் இருக்கிறாங்க. டீ தான் டீ குடிக்காவிட்டால் தலையிடி வரும்னு சொல்பவரும் இருக்காங்க. ஆனால் நேச்சுரலில் வந்து இயற்கையாக வந்து அதான் நேச்சுரலி ஆறு வகையான டீ, அதாவது பிளேன் டீக்கள் வந்து எங்களோட ஹெல்த் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவுது. அதாவது பிளட் ப்ரெஷரை குறைச்சி எங்களோட ஹார்ட் ஹெல்த் சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவுது. அதில் முதலாவது வந்து ஹிபிஸ்கஸ் டீ. ஹிபிஸ்கஸ் டீன்னு சொன்னால் செவ்வரத்தம்பூவால் செய்யப்பட்ட அந்த பிளேன் டீ. செவ்வரத்தம்பூவை வந்து தேயிலை தூள்களை மிக்ஸ் பண்ணி, அதாவது செவ்வரத்தம்பூவை ட்ரை பண்ணி அதை பிளேன் டீ தேயிலை தேயிலை தூளில் வந்து மிக்ஸ் பண்ணி தயாரிக்கப்பட்ட அந்த பிளேன் டீயில் வந்து அப்படி அந்த பிளேன் டீயை நாங்கள் அருந்தும் போது எங்களுக்கு கிடைக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றி நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து அந்த செவ்வரத்தம்பூ பிளேன் டீ வந்து ஹிபிஸ்கஸ் பிளே ஹிபிஸ்கஸ் டீ வந்து எங்களோட உடம்புல வந்து ஆன்டி ஆக்சிஜனை வந்து ப்ரொமோட் பண்ணுது. அதாவது எங்களோட உடம்புல வந்து நோய் நோய்கள் வந்து தொற்றும் போது அதுக்கு எதிராக செயற்படுற தன்மை, எங்களோட ஹார்ட் ஹெல்த் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுது. பிளட் ப்ரெஷர், அதாவது எங்களோட உடம்புல இருக்கிற உயர் குருதி அமுக்கத்தை குறைக்குது. கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட்கள் அளவையும் என்ன செய்யுது, குறைக்குது. டைப் ஒன் ப்ரெஷர் உள்ளாக்களில் வந்து ப்ரெஷர் அளவையும் என்ன செய்யுது, குறைக்குது. ரெண்டாவதாக பார்க்க போகிறோம் ஷமமைல் டீ. சாமந்தி பூன்னு சொல்லி தமிழால் சொல்லுவோம் நாங்கள். இந்த சாமந்தி பூவை தயாரிக்கப்பட்ட இந்த டீ தூள், அது வந்து அந்த சமமைல் டீயை நாங்கள் அருந்துறதால வந்து எங்களோட உடம்புல வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்படக்குள்ள அதுக்கு எதிராக செயற்படுற தன்மை அதிகரிக்கும். அடுத்து தூக்க கலக்கம் எங்களோட உடம்புல இருந்து போகும். எங்களோட உயர்குருதி அமுக்கத்தை வந்து குறைக்குது, அதாவது ப்ரெஷரை வந்து குறைக்குது. எங்களோட உடம்புல ஏற்படுற பெயினை வந்து குறைக்குது. மூன்றாவதாக பார்க்க போகிறோம் க்ரீன் டீ. க்ரீன் டீ வந்து நிறைய பேர் வந்து டயட் டயட்னு சொல்லி அந்த க்ரீன் டீயை அருந்திட்டு இருக்காங்க. இந்த க்ரீன் டீயும் வந்து எங்களோட உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குது. அது ஹார்ட் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுது, பிளட் ப்ரெஷரையும் குறைக்குது. நாலாவதாக பார்க்க போகிற பிளாக் டீ. நாங்கள் வழமையாகவே குடிக்கிற இந்த பிளாக் டீ நாங்கள் தொடர்ச்சியாக மூணு கப் வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் குடிக்கக்குள்ள வந்து இது ஆறு மாதத்துக்கு நாங்கள் தொடர்ச்சியாக குடித்து வரக்குள்ள பிளாக் டீயை குறைச்சி குடித்து வரும்போது எங்களோட ப்ரெஷர் அளவு குறையுது. ரெண்டு தொடக்கம் மூணு மில்லிமீட்டர் எஜ்ஜியாக இரசமாக குறையுது. எங்களோட பிளட் வெஷலில் வந்து ரிலாக்ஸ் ஆக்குறதுக்கு, அதாவது எங்களோட குருதி குழாய்களை ரிலாக்ஸாக வச்சிருக்கிறதுக்கு இந்த பிளாக் டீ உதவுது. அதால தான் நாங்கள் அடிக்கடி பிளாக் டீ, அதாவது பிளேன் டீ ஒன்று குடிக்கணும் போல் தோன்றும். எங்களுடைய அதாவது தூக்க கலக்கமாக இருந்தாலும் தூக்கத்தை போக்குறதுக்கு, நாங்கள் வேலை செய்யும்போது உற்சாகமாக வேலை செய்கிறதுக்கு ஒரு பிளேன் டீ ஒன்று குடிக்க வேண்டி நாங்கள் அதை குடிக்கிறதுக்கு ஆசைப்படுறோம்.
அடுத்ததாக ஒலிவ் டீ. ஒலிவ் இலைகள் என்றாலே, ஒலிவ் மரம் என்றாலே அதில் எல்லா பார்ட்ஸும் வந்து எங்களுக்கு பெனிஃபிட்ஸாக காணப்படும். ஒலிவ் மரத்திலிருந்து வர இலைகளில் வந்து அது வந்து எங்களுக்கு உடம்புல இருக்கிற உயர் குருதி அமுக்கத்தை குறைக்குது. அதாவது பன்னெண்டு ஆய்வுகள் ஆய்வுகள்லேருந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த பிளட் ப்ரெஷரையும் குறைச்சி பிளட் ப்ரெஷரை குறைச்சி எங்களோட உடம்புல ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அத்துடன் வந்து டைப் டூ டயபெட்டிக் ஆகிற டயபெட்டிக் அதாவது அவங்களுக்கு வந்து அந்த குருதியில் காணப்படுற சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு உதவுது. இருபத்தெட்டு வாரங்கள் வந்து தொடர்ச்சியாக குறைஞ்சி குடிச்சு வந்தாங்கன்னு சொன்னால் குடிச்சு வந்தாங்கன்னு சொன்னால் இந்த டை இந்த டயபெட்டிக் உள்ளவங்களுக்கு வந்து இந்த டயபெட்டிக் டயபெட்டிக் அளவை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவுது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறோம் ஹவுத்தோன் டீ. ஹவுத்தோனுங்கிற ஒரு பெரிஸ் ஒன்று, இது வந்து ஃபொரினில் காணப்படுவது. இந்த பெரிஸை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டு விலை கூடிய இது தேயிலை தேயிலை இந்த தேயிலையில் வந்து இதை நாங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்றதால எங்களோட உடம்புல இருக்கிற உயர்குருதி அமுக்கம் குறையுது. எங்களோட அதாவது அந்த எங்களோட உடம்புல நோய் தொற்றும் போதோ நோய்க்கு எதிராக செயற்படுற வீரிய தன்மையும் என்ன செய்யும், அதிகரிக்கும்.